பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துவரம்பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். பருப்பு போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் குழம்பு பருப்பு போட்டுக்கலாம். இது களைஞ்சிக்கலாம். இந்த அளவு களைஞ்சி எடுத்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தக்காளி ரெண்டு வெட்டி போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டுக்கணும். நாலஞ்சு விசில் விட்டால் அப்புறம் எடுத்து எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். ஒரு 5 விசில் விட ஒன்று விட்டு வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். 4 விசில் 5 விசில் இந்த மாதிரி எடுத்தாச்சு. இது கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் கடைஞ்சி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா போசி ஒன்று வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் எந்த காய் இல்லைனாலும் நான் சொரக்காய் நறுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு சொரக்காய் போட்டு நாங்கள் பொடியெல்லாம் போட மாட்டோம். எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். கத்திரிக்காய் சாப்பிட மாட்டோம். முருங்கைக்காயெல்லாம் இப்போல்லாம் கிடைக்கிறதில்ல. அதனால் எந்த காய் இல்லாதனால நான் சொரக்காய் போட்டு செய்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் உரித்து வெட்டி வச்சுக்கோங்க. புளி கொஞ்சம் கரைச்சி இப்படி வச்சுக்கோங்க உணவுக்கு ஊற்றுறதுக்கு. வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டையும் போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த சொரக்காயை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இவ்வளோ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேவிட்டு அப்புறம் எப்படி குழம்பு ஊற்றி என்ன பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு காய் வெந்துருச்சு. சொரக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் பருப்பு இப்படி கடைஞ்சி எடுத்து ஊற்றிங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி கொதிச்சா ஆஃப் பண்ணிட்டா இது கொதிக்கிட்டு பருப்பு குழம்பு சாம்பார் ரெடி. கொதிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவு கொதிச்சிருச்சு. இனி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், துவரம்பருப்பு சாம்பார் ரெடி. பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.